Ram Janmabhoomi Mandir நினைவு அஞ்சல் தலையை பிரதமர் narendramodi வெளியிட்டார். தில்லியில் நடைபெற்ற நிகழ்வில் அதனை இவர் வெளியிட்டார். ராம் மந்திர் உள்ளிட்ட ராமர் கோவிலின் பல்வேறு அம்சங்களுடன் தபால் தலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. ராமர் கோவில், விநாயகர், ஹனுமான், ஜடாயு, கேவாட்ராஜ் மற்றும் மா ஷாப்ரி ஆகியோர் படங்களை கொண்ட ஆறு தபால் தலைகளை பிரதமர் மோடி வெளியிட்டார். மேலும் உலகம் முழுவதும் உள்ள பல்வேறு கோவில்களில் உள்ள ராமர் படங்களை கொண்ட தபால் தலைகள் அடங்கிய புத்தகத்தையும் பிரதமர் மோடி வெளியிட்டார். நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை பயனாளிகளுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடி வருகிறார். நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற யாத்திரையை பிரதமர் narendramodi கடந்த ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைத்தார். இதுவரை நாடு முழுவதும் பதினைந்து கோடி பேர் இந்த யாத்திரையில் பங்கேற்று பயனடைந்துள்ளனர். ஏற்கனவே ஐந்து முறை பயனாளிகளிடம் உரையாடியுள்ள பிரதமர் இப்போது ஆறாவது முறையாக நிகழ்வில் பங்கேற்றுள்ளார். நாடு முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான பயனாளிகள் பங்கேற்றுள்ள நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக பிரதமர் கலந்து கொண்டுள்ளார். பயனாளிகளுக்கு எந்தெந்த நலத்திட்டங்களில் பலன் கிடைத்தது என்பது குறித்தும் பிரதமர் narendramodi கேட்டறிந்து வருகிறார். ஐந்தாவது நாளாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி நாகாலாந்து மாநிலத்தில் இருந்து தனது யாத்திரையை தொடங்கினார். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தனது இரண்டாவது கட்ட பயணத்தை மணிப்பூரில் இருந்து தொடங்கினார். இப்போது நாகாலாந்து மாநிலத்தில் பயணம் மேற்கொண்டுள்ளார். ஐந்தாவது நாளாக இன்று நாகாலாந்து மாநிலத்தில் துளி பகுதியில் இருந்து தனது பயணத்தை மேற்கொண்டுள்ள அவர் அசாம் மாநிலத்தின் ஜோகாத் பகுதியில் இன்று நிறைவு செய்கிறார். அவருடன் யாத்திரையில் உள்ளூர் காங்கிரஸ் தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர்.
பாஜக கூட்டணியில் தொகுதி பங்கீடு குறித்து எந்த பிரச்சனையும் இல்லை என்றும், தொகுதி பங்கீட்டை காட்டிலும் கர்நாடகாவில் உள்ள இருபத்தி எட்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெறுவது மட்டும்தான் தங்களது இலக்கு என்றும் மதச்சார்பற்ற ஜனதா தள தலைவரும் அம்மாநில முன்னாள் முதலமைச்சருமான ஹெச் டி குமாரசாமி தெரிவித்தார். மேலும் அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கர்நாடகாவில் தற்போதுள்ள சூழல் குறித்து முழு தகவலையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் வழங்கியுள்ளதாகவும் இருபத்தி எட்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற பாஜகவுடன் இணைந்து செயல்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை முன்பு விசாரணைக்கு நேரில் ஆஜராக நான்காவது முறையாக நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இதுகுறித்து இன்று செய்தியாளர்களை சந்திப்பின் போது கருத்து தெரிவித்த அவர், இந்த நோட்டீஸ் சட்டவிரோதமானதும் செல்லாததுமானது ஆகும் என்றும், மக்களவைத் தேர்தலில் தன்னை பிரச்சாரம் செய்ய விடாமல் கைது செய்யும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கை என்றும் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், இது வெறும் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைதானே தவிர கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த வழக்கில் எதையும் அமலாக்கத்துறை மீட்கவில்லை என்றும் தெரிவித்தார். திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு சேலத்தில் வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. இதையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் வாழ்த்து செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் சேலம் மாவட்டத்தில் மாநில உரிமை மீட்பு முழக்கத்தினை மையமாக கொண்டு நடைபெறும் இந்த திமுக இளைஞரணி மாநாடு புது வரலாறு படைக்கட்டும் என்றும், நாடாளுமன்ற தேர்தலும் நெருங்கி வரும் நிலையில் மீண்டும் இந்தியாவில் ஒரு விடுதலை வெளிச்சம் நிறைந்த காலத்தினை மக்கள் காண்பதற்கு முன்னெடுப்பாக நடைபெறும் இந்த மாநாட்டில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். திருமங்கலம் மெட்ரோ ரயில் நிலையத்தில் ஐம்பது சதவீத வாகன நிறுத்தம் பகுதி வருகிற இருபதாம் தேதி முதல் இரண்டு மாதங்களுக்கு தற்காலிகமாக மூடப்படுகிறது. அதிகரித்து வரும் பயணிகளின் தேவைகளையும் சீரான வாகன நிறுத்த மேம்பாட்டையும் கருத்தில் கொண்டு தற்போதுள்ள வாகன நிறுத்தம் பகுதியில் கூடுதலாக ஒரு தளம் அமைக்கப்பட உள்ளதாகவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. எனவே பயணிகள் அருகில் உள்ள மெட்ரோ ரயில் நிலையங்களில் வாகன நிறுத்தம் பகுதியை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையின் நிறைவாக சேலம் மாவட்ட கிராமங்களில் எருதாட்ட விழா களை கட்டி வருகிறது. எதிர்வரும் காலத்தில் நல்ல விளைச்சலை எதிர்நோக்கி நடத்தப்படும் இந்த விழாவை முன்னிட்டு சேலம் மாவட்டம் எடப்பாடி, ஓமலூர், தாரமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு வட்டாரங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தங்களது கால்நடைகளை கிராமத்தின் முக்கியமான கோவில்களுக்கு கொண்டு வந்து வழிபாடு நடத்தினர். கோவிலை காளைகள் வலம் வந்தவுடன் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆரவாரத்துடன் சிறிய பொம்மைகளை கொண்டு மாடுகளுக்கு விளையாட்டு காட்டி மகிழ்ந்தனர். ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் உள்ள அக்கூர் ஜோரை வனப்பகுதியில் இருந்து இன்று அதிகாலை வெளியேறிய காட்டு யானை அப்பகுதியில் உள்ள விவசாய தோட்டத்திற்குள் நுழைந்து அட்டகாசத்தில் ஈடுபட்டது. இதனை பார்த்த அப்பகுதி விவசாயிகள் டார்ச் லைட்டை பயன்படுத்தி சத்தம் போட்டு யானையை காட்டுக்குள் விரட்ட முயன்றனர். சுமார் அரை மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் யானை காட்டுக்குள் சென்றது. சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் வசிக்கும் காட்டு யானைகள் தினமும் இரவு நேரத்தில் வனப்பகுதியை விட்டு வெளியேறி கிராமங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துவது தொடர் கதையாக உள்ளதால் விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். பாகிஸ்தானை அடிப்படையாக கொண்ட சன்னி பிரிவைச் சேர்ந்த ஜெய்ஷ் அல் அடில் என்ற பயங்கரவாத அமைப்பை இலக்காக கொண்டு ஈரான் அரசு ராக்கெட் மற்றும் ஆளில்லா விமானங்களை கொண்டு தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் ஈரான் மீது பாகிஸ்தான் நடத்திய பதிலடி தாக்குதலில் நான்கு குழந்தைகள் உட்பட ஏழு பேர் பலியாகியுள்ளனர். ஈரானின் இறையாண்மையை முழு அளவில் தாங்கள் மதிக்கும் அதே வேளையில் இன்றைய தாக்குதலானது பாகிஸ்தானின் சொந்த பாதுகாப்பு மற்றும் தேச நலனின் தொடர்ச்சியாகும் என்றும் அதில் சமரசம் செய்து கொள்ள முடியாது எனவும் பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
பெங்களூருவில் நடைபெற்ற இருபது இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் ஆப்கானிஸ்தானை வீழ்த்திய இந்தியா போட்டித் தொடரை கைப்பற்றியது. ஆரம்பத்தில் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்த இந்திய அணி தடுமாறியது. இருபத்தி இரண்டு ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்த நிலையில் கேப்டன் ரோஹித் சர்மாவும் ரிங்கு சிங்கும் நான்காவது விக்கெட்டுக்கு நூற்றி தொன்னூறு ரன்கள் அடித்து அணியை சரிவிலிருந்து மீட்டனர். நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் இந்தியா நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி பனிரெண்டு ரன் எடுத்தது. ஆப்கானிஸ்தான் தரப்பில் ஃபரித் அகமது மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இருநூற்றி பதிமூன்று ரன் இலக்கை நோக்கி ஆட்டத்தை தொடங்கிய ஆப்கானிஸ்தான் ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி பனிரெண்டு ரன்கள் எடுத்தது. இதனால் போட்டி டையான நிலையில் இரண்டு சூப்பர் ஓவர்கள் கொடுக்கப்பட்டன. இதில் ஆப்கானிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றது. ஏற்கனவே இரண்டு போட்டிகளில் வென்ற நிலையில் மூன்றாவது போட்டியிலும் வென்றதன் மூலம் போட்டித் தொடரை இந்தியா கைப்பற்றியது.
தென் தமிழக மாவட்டங்களில் இன்று முதல் இருபதாம் தேதி வரை ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். வட தமிழக மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், நகரின் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.